சாப்பாட்டை எந்த பாத்திரத்தில் சமைச்சா உத்தமம்? வாக்பட்டாச்சாரியாரின் முதல் சூஸ்திரம். எந்த ஆகாரத்தை சமைச்சாலும் காற்று வெளிச்சம் இருக்கணும். சூரிய ஒளி காற்றுப்படாத ஆகாரம் விஷத்துக்கு சமம். இந்த விஷம் ரெண்டு வகையாக இருக்கும். ஒன்று உடனடியாக வேலை செய்யும், அதை தான் ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது சில மாதங்களுக்கு அல்லது வருடங்களுக்கு அதோடைய தன்மையை உணர்த்தும். உதாரணத்துக்கு ப்ரெஷர் குக்கர். இதெல்லாம் ஆகாரம் சமைக்கும் பொழுது எந்த விதமான காற்றும் சூரிய ஒளியும் படுவதற்கான வாய்ப்பே இல்லை. இது முழுவதுமாக விஷமானது. இதில் இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னன்னா, இது தயாரிக்கப்படுவது அலுமினியத்தால். இது ரொம்பவே ஆபத்தானது. இதோடைய உபயோகம் பிரிட்டிஷ்காரங்களால் சிறைசாலையில் இருக்கிற பாரதிய கலவரக்காரர்கள் சக்தியற்றவங்களா ஆண்மையற்றவங்களா ஆக்குவதற்கு நம்மளுடைய தேசத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அப்படின்னா எவ்வளவு ஆபத்தான விஷ பாத்திரத்தில் நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத கவனிக்க வேண்டிய விஷயம். ப்ரெஷர் அப்படின்னா நிர்பந்தம். அப்படின்னா நாம் ப்ரெஷர் குக்கரில் சமைக்கும் பதார்த்தம் நிர்பந்தத்துக்குள்ளாகி விரைவில் மிருதுவாகும், ஆனால் வேகாது. பதார்த்தம் வேகுவது வேற, மிருதுவாவது வேற. உதாரணத்துக்கு துவரம்பருப்பு விளைவதற்கு 7 முதல் 8 மாதங்கள் ஆகும். ஏன்னா எல்லா சக்திகளும் செடியோடைய வேர்களில் சேர்ந்து படிப்படியாக பலன் தரும். அதனால தான் அவ்வளவு காலமாகும். ஆனால் பருப்பில் எல்லா விதமான சக்திகளும் நம் சரீரத்தில் சேரணும்னா பதார்த்தம் சமைக்கப்பட வேண்டும். மிருதுவானா போதாது. சமைக்கிறதுக்கு சிறந்த பாத்திரங்கள். இதில் சமைச்சா சக்திகளுடைய மதிப்பு மண்பாண்டத்தில் சமைச்சா 100%, வெண்கலத்தில் சமைச்சா 97%, பித்தளையில் சமைச்சா 95%, சில்வரில் சமைச்சா 90%. இதுவே அலுமினிய ப்ரெஷர் குக்கரில் சமைச்சா 7லிருந்து 13% தான் இருக்கும். இதில் சமைச்ச பதார்த்தங்களை சாப்பிடுவதன் மூலம் சக்கரை வியாதி, முழங்கால் வலி, விரைவில் முதுமை, இதர வியாதிகளுக்கு ஆளாக்கப்படுவாங்க. எதுவாக இருந்தாலும் சாப்பிடும் ஆகாரம் தான் பிரதானம். இதே போல் ரெஃப்ரிஜிரேட்டர், மைக்ரோவேவ் ஓவன் போன்ற காற்று ஒளிப்படாத வஸ்துக்கள் எப்பொழுதுமே அபாயமே. சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் ஆராய்ச்சி மூலமும் இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.